நீங்கள் அதிஷ்டசாலியாக மாறணுமா? ஏன்னா நிறைய பேருக்கு அது இல்லை. எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் என்ன நினச்சாலும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு நான் என்கிட்ட விஷயங்கள் கேட்டு அவங்க நல்லா இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கிறேன், ஒரு அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுவோம். சில சமயம் சில வீட்லேயே சொல்லுவாங்க, நீ எல்லாம் என்ன இன்னொரு தத்திரம் பிடிச்சவன், அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சில பெண்களையும் சொல்கிறது உண்டு, சில ஆண்களையும் சொல்கிறது உண்டு. சில பேர் நம்ம வியாபாரம் தொடங்குவாங்க, அந்த வியாபாரம் அந்த அளவுக்கு விருத்தி இருக்காது. அதே வியாபாரத்தை அவங்கக்கிட்ட வேலையில் இருந்துட்டு ஒருத்தன் போய் சும்மா ஆரம்பிப்பான், நல்லா வந்துடுவான். அப்படின்னா இவங்களுக்கான அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் அதை வர வச்சுக்கலாம் நம்ம. இது மாதிரி தத்திரம் பிடிச்சவன் இல்லை தத்திரம் பிடிச்சவ, இவளுக்கு ஒன்றும் கிடையாது, இது தண்டம், இது கை வச்சாலுமே உருப்படாது, இது தொட்டாலுமே உருப்பட மாட்டேங்குது, இப்படி வந்து சொல்கிறது உண்டு இல்லையா? அப்போ நாம் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறினாதான் நம்ம எது செஞ்சாலும் அந்த வேலை சக்ஸஸ் ஆகும், வெற்றி அடையும். ஒரு பணம் பொருள் சேர்றதா இருக்கட்டும், இது எதுக்குமே நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும் நம்ம. அது இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு வசதி வாய்ப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், இல்லை நல்ல சுய தொழில், இப்படி எதில் வேணாலும் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ் ஆகலாம். இல்லை பொண்ணு கிடச்சிருச்சு, இல்லை நல்ல வேலை கிடச்சிருச்சு, இல்லை எங்கேயோ அவன் பண்ண பிஸ்னஸ் தூக்கின்னு போயிடுச்சு, இல்லை அவள் பண்ண பிஸ்னஸ் தூக்கின்னு போயிடுச்சு, அதிர்ஷ்டம் அதெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும் நமக்கு இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்க. அப்படி அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு உலகத்தில் ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ இது மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது, அவ்வளோதான். இதை மாதிரி மட்டும் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நீங்கள் விரைவில் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. நாம் அதிர்ஷ்டசாலியாக மாறிட்டோம்னாலுமே நமக்கு வந்து பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இருக்காது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நாம் அதிர்ஷ்டசாலின்னு ஆயிட்டாலுமே போதும், நாம் யாருக்காவது எதையாவது தொட்டு கொடுத்தா அவங்களுக்கும் நன்மை நடக்கும். பா அவர்கிட்ட போனேன், இதை கொடுத்தாரு, அந்த காசு நமக்கு வளர்ந்தது, இல்லை அவர்கிட்ட சொன்ன அவர் பொருளை கொடுத்தாரு வளர்ந்தது. அதனால் நீங்கள் இது மாதிரி செய்து பார்க்கலாம். ரொம்ப விஷயம், நீங்கள் விரைவில் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. குறைந்தபட்சம் 7ல இருந்து 9 முறை செய்யணும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறணுமா? ஏன்னா நிறைய பேருக்கு அது இல்லை. எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் என்ன நினச்சாலும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ஒரு விருத்தியே இல்லை, எல்லாரும் எப்படி எப்படியோ இருக்காங்க, எனக்கு அப்புறம் வரவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு நான் என்கிட்ட விஷயங்கள் கேட்டு அவங்க நல்லா இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கிறேன், ஒரு அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். சில சமயம் சில வீட்லேயே சொல்லுவாங்க, நீ எல்லாம் என்ன இன்னொரு தத்திரம் பிடிச்சவன், அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சில பெண்களையும் சொல்கிறது உண்டு, சில ஆண்களையும் சொல்கிறது உண்டு. இது மாதிரி தத்திரம் பிடிச்சவன் இல்லை தத்திரம் பிடிச்சவ, இவளுக்கு ஒன்றும் கிடையாது, இது தண்டம், இது கை வச்சாலுமே உருப்படாது, இது தொட்டாலுமே உருப்பட மாட்டேங்குது, இப்படி வந்து சொல்கிறது உண்டு இல்லையா? அப்போ நாம் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறினாதான் நம்ம எது செஞ்சாலும் அந்த வேலை சக்ஸஸ் ஆகும், வெற்றி அடையும். இதில் வந்து அது வேலையாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு பணம் பொருள் சேர்றதா இருக்கட்டும், இது எதுக்குமே நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும். நம்ம அது இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு வசதி வாய்ப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், இல்லை நல்ல சுய தொழில், இப்படி எதில் வேணாலும் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ் ஆகலாம். இதில் என்னென்னா, சில பேர் நம்ம வியாபாரம் தொடங்குவாங்க, அந்த வியாபாரம் அந்த அளவுக்கு விருத்தி இருக்காது. அதே வியாபாரத்தை அவங்கக்கிட்ட வேலையில் இருந்துட்டு ஒருத்தன் போய் சும்மா ஆரம்பிப்பான், நல்லா வந்துடுவான். அப்படின்னா இவங்களுக்கான அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் அதை வர வச்சுக்கலாம் நம்ம. ரொம்ப ஈஸியான ஒரு வழி தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அது இஷ்டம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அதுவாக இஷ்டப்பட்டு தான் வர்றது, நாம் போய் இழுக்க முடியாது அதை. அப்போ அதிர்ஷ்டம்ன்றது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டசாலிங்கிற ஒரு வார்த்தையே ஒரு பிரமாதமான வார்த்தை. அவ அதிர்ஷ்டசாலிப்பா, அல்லது என்ன சொல்லுவாங்க, அவ அதிர்ஷ்டசாலி, சரியான இடத்துல கல்யாணம் மாப்பிள்ளை கிடச்சிருச்சு, இல்லை பொண்ணு கிடச்சிருச்சு, இல்லை நல்ல வேலை கிடச்சிருச்சு, இல்லை எங்கேயோ அவன் பண்ண பிஸ்னஸ் தூக்கின்னு போயிடுச்சு, இல்லை அவள் பண்ண பிஸ்னஸ் தூக்கின்னு போயிடுச்சு, அதிர்ஷ்டம், அதெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும் நமக்கு இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்க. அப்படி அளவுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு உலகத்தில் ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கான வேலை செய்யலாம். எப்படின்னா நமக்கு வந்து பசும்பால் வேணும். பசும்பால் ரெடி பண்ணிங்க, ஒரு அரை லிட்டர் இல்லை 1 லிட்டர் இருந்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறம் ஒரு தேங்காயை உடச்சி அதை திருவி அதை பால் எடுத்துங்க. தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பால்னு சொல்லுவாங்க அது, அவ்வளோதான். அந்த தேங்காய் பால் ஒரு நமக்கு வந்து அதில் ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்டருக்கு மேலே வேணும். அந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்ததாக நல்ல சுத்தமான தேன், நல்லா இல்லை கடையிலேயே கூட பிராண்டான தேன் வாங்கிக்கலாம் நீங்கள், அவசியம் ஏற்படுதுன்னா நல்லதாக கூட வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு அரை லிட்டரோ முக்கால் லிட்ரு பால் அல்ல அது கூட வந்து தேங்காய் பால் ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துங்க. கலந்தால் இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 1.5லேருந்து 2 லிட்டரு வந்து தேரும் அந்த பால். எதுனா பசும்பாலும் தேங்காய் பாலும் சேர்ந்த உடனே இவ்வளோ பால் நமக்கு தேரும்.
ரெடி. இப்போ அதில் ஒரு 20லேருந்து 30 ml தேனை ஊற்றுருங்க. அவ்வளோதான். 50 ml கூட தேவையில்லை. 20லேருந்து 30 ml தேன் அந்த பாலில் போட்டு நல்லா கலக்குங்க. இப்போ எது எது நமக்கு பசும்பால் இருக்குது, தேங்காய் பால் இருக்குது, ரெண்டுத்தையும் கலந்த பாலில் இதை ஊற்றுறோம். இதை இந்த தேனை கொஞ்சம் ஊற்றி கலந்து வச்சுக்கிட்டோம். ரெடி. சரி, இப்போ இது எப்படின்னா யாரையாவது ஊற்ற சொல்லி நீங்கள் கையை அலம்புங்க. இப்போ நம்ம கை ரெண்டு கையை அலம்புவோம்ல, இந்த ரெண்டு கையை அலம்புற மாதிரி இந்த பாலை ஒருத்தர் ஊற்ற நீங்கள் இந்த ரெண்டு கையை, ஏன்னா ஒரே ஆள் ஊற்றி ஒரே ஆள் அலம்புறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால தான் ரெண்டு பேர் ரெண்டு கையை அலம்புறதுக்கு ஒரு ஆள் ஊற்ற சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தர் ஊற்றுனாதான் இதை செய்ய முடியுமாலாம் கிடையாது. நீங்களே ஊற்றுற மாதிரி செட் பண்ணி கூட நீங்களே கையை அலம்பிக்கலாம். இப்படி கையை அலம்பணும். இந்த கையை அலம்பி அது விழுற பால் இருக்குல்ல, வேஸ்ட் பால், நம்ம கையை அலம்பிட்டு கையிலேருந்து கீழே போகிற பாலை என்ன பண்ணணும்னா செடியில் விழுற மாதிரி பண்ணணும் நம்ம. அப்போது ஒரு செடிக்கிட்ட போய் தான் கையை அலம்பணும், இல்லை ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு கையை அலம்பணும். இந்த ரெண்டு தான். இல்லை நான் வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கேன், எனக்கு செடியும் வச்சுக்கல இதுவும் வச்சுக்கலாம்னா என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் விழுற மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த பாலை கொண்டு போய் ஏதாவது ஒரு செடியில் விட்டுடணும். இவ்வளோதான் விஷயம். இது என்னைக்கு பண்ணணும்னா ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணணும். அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது உங்கள் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் மாசத்துல ஒரு நாள் வரும், அன்னைக்கு பண்ணணும். அது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா பௌர்ணமிக்கு பண்ணலாம், அது விசேஷம். ரெண்டும் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேலையில் பண்ணணும். என்னைக்கா இருந்தாலுமே அது காலையில் தான் பண்ணணும். ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி காலையில் தான். அதே நேரத்தில் நமக்கு பௌர்ணமியாக இருந்தாலும் காலை வேலை தான், ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் காலை வேலை தான். இது எப்படின்னா ஒரே ஒரு தடவை செஞ்சிட்டாலுமே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரே தடவையில் அதிர்ஷ்டம் வராது. நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறணும். இப்போ ஒரே நாளில் பண்ண முடியாது. இந்த மாதிரி நீங்கள் டைம் எடுத்துக்கின்னு சந்தர்ப்பத்தில் இப்போ இந்த வாட்டி இப்போ இன்னைக்கு வந்து உதாரணம் வச்சுக்கோமே, ஜென்ம நட்சத்திரத்தில் பண்ணிட்டோம், ஒரு பௌர்ணமி, அடுத்தது ஒரு பௌர்ணமி வரும், அன்னைக்கு பண்ணிக்கலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கலாம். இப்படி நமக்கு எதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குதோ அதெல்லாம் பண்ணணும். குறைந்தபட்சம் 7ல இருந்து 9 முறை செய்யணும். இதை வந்து இதில் உங்களுக்கு கிடைக்கிற எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இல்லை இதன் ஜென்ம நட்சத்திரம் பௌர்ணமியெல்லாம் தேடின்னு போக முடியாதுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த கையை அலம்புறோம் இல்லையா, இந்த கையை பாலால் இந்த 3 பொருளை கலந்த ஒரு பாலால் நம்ம அலம்புறோம்ல, நல்லா இப்படி இப்படி இந்த இடத்து வரைக்கும் அலம்பணும். இந்த வாட்சி கட்டுவோம் இல்லையா, வாட்சி கட்டுற இடத்த வரைக்கும் நல்லா தாராளமாக அலம்பணும். நல்லா சல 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 சலன்னு அலம்பிடணும். அலம்பினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா உடனே கையை தண்ணியில் அலம்பக்கூடாது. குறைந்தபட்சம் 3/4 மணி நேரம் வந்து நமக்கு அந்த அலம்பின பாலோட தான் வச்சுக்கணும் கையை. அது கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும், பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு 3/4 மணி நேரம் கழித்து தான் கையை நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் போட்டு கையை அலம்பிக்கணும். கையை அலம்பிட்டு வானத்தை பார்த்து கையை காட்டணும். கையை வந்து சாமிக்கிட்ட காட்டணும். இல்லைன்னா நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுருந்தோம்னா அந்த விளக்கேற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கிட்ட கையை அலம்பிட்டு, நான் சொல்கிறது கையை அலம்பிட்டு காட்டணும்.
இந்த மாதிரி பண்ணணும். ரெண்டாவது, பாலை நம்ம இந்த மாதிரி கையை அலம்புறோம் பார்த்தீங்களா, பாலில் அலம்பிட்டு நம்ம ஒரு 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் திரும்பியும் கையை நல்ல தண்ணியில் அலம்பணும். இதுக்கு மத்தியில் இந்த கையை எடுத்துன்னு போயிட்டு நமக்கு தேவையற்ற பொருட்கள், எண்ணெயை தொடக்கூடாது, எண்ணெய் தலை தேய்க்கிற எண்ணெய் தொடக்கூடாது, கறி மீன் வாங்கியிருந்தோம்னா அதை எடுத்து வேலை செஞ்சுன்னு இருக்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. கம்முனு கம்முனு இருந்துக்க வேண்டியதான். அதை பேப்பர் கீப்பர் படிச்சிங்க, இல்லை செல்லு தான் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கவே இருக்குது செல்லு. அந்த செல்லை நோண்டிக்கிட்டு கொஞ்சம் டைமை ஓட்டலாம். இவ்வளோ தான். கையை அலம்புறோம் பாருங்கள் நல்ல தண்ணியில். கையை அலம்பின பின்னாடி சாமிக்கிட்ட எதுவுமே கையை காட்டணும். மேலே வானத்துக்கு காட்டலாம், சூரிய பகவானை கையை காட்டலாம், சாமிக்கிட்ட காட்டலாம், விளக்கு ஏற்றி வச்சு விளக்குக்கிட்ட கையை காட்டலாம், அவ்வளோதான். அதுக்கு அப்புறமும் சரி ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வந்து இந்த நான்வெஜ் எல்லாம் கையை தொடக்கூடாது. நீங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறதெல்லாம் அது ஓகே. ஒரு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது அந்த கையில் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். வீட்டை க்ளீன் பண்ணுறது, அழுக்குகளை துடைக்கிறது அப்படி இருக்கக்கூடாது. இதே கையை இந்த மாதிரி நல்ல தண்ணியில் அலம்பின பின்னாடி காசு இருந்தால் காசு எண்ணுங்க, நகை இருந்தால் நகையை தொட்டு பார்த்துங்க, சங்கு இருந்தால் சங்கை கையில் எடுத்து பார்த்துங்க. இந்த மாதிரி ஐஸ்வர்யமான பொருளை தான் நம்ம வந்து கையாளணும். இப்போ இது மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. அவ்வளோதான். இதை மாதிரி மட்டும் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நீங்கள் விரைவில் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. நாம் அதிர்ஷ்டசாலியாக மாறிட்டோம்னாலுமே நமக்கு வந்து பணம், பொருள், செல்வத்துக்கு குறை இருக்காது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கை மாறும். அதிர்ஷ்டசாலியாக மாற மாற நம்ம கடன்களாக இருந்தாலும் அந்த கடன் நிவர்த்திகளெல்லாம் நிவர்த்திக்கு வழிவகுத்து கொடுக்கும். நமக்கு எல்லா சுபிட்சங்களும் இருக்கும். நாம் அதிர்ஷ்டசாலின்னு ஆயிட்டாலுமே போதும், நாம் யாருக்காவது எதையாவது தொட்டு கொடுத்தா அவங்களுக்கும் நன்மை நடக்கும். பா அவர்கிட்ட போனேன், இதை கொடுத்தாரு, அந்த காசு நமக்கு வளர்ந்தது. இல்லை அவர்கிட்ட சொன்ன அவர் பொருளை கொடுத்தாரு வளர்ந்தது. இல்லை அந்த அம்மா ஒரு லேடி, இப்படி இது உத்தியோகத்தில் எது படிக்கிற பசங்க செய்யலாம், சின்ன பசங்க செய்யலாம், படிக்கிற பசங்க செய்யலாம், பொம்பளை பசங்க அந்த காலேஜ் படிக்கிற பசங்க செய்யலாம், பொம்பளைங்க செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் செய்தால் மாதவிலக்கு காலம் மென்சஸ் அந்த நேரத்தில் மட்டும் செய்யக்கூடாது. இதை மீதி நாட்களை பற்றி பிரச்சனையே கிடையாது. இந்த பரிகாரம் பண்ணுற அன்னைக்கு கறிமீன் சாப்பிட்லாமான்னா முடிஞ்ச மட்டும் கறிமீன் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு 3 மணி நேரம் கழிச்சு நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம் இல்லையா விடிய காலையில், அதுலேருந்து ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். இல்லாமல் இருப்பு சிறப்பு. வேணான்னு நான் சொன்னேன்னா நீங்கள் இந்த பரிகாரமே செய்ய வேணாம்னு முடிவு பண்ணிடுவீங்க. அது அதிர்ஷ்டமே வராட்டியும் பரவாயில்ல, நமக்கு வந்து நான்வெஜ்ஜு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. அதனால் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இதை வந்து சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தை செய்யுங்க. உங்களுடைய அம்மா, அக்கா அல்லது உங்களுடைய சகோதரன் சகோதரி இல்லை உங்கள் மனைவி இவங்கெல்லாம் கூட இதை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்துக்கலாம். எதுக்குன்னா நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வேணும், நல்ல யோகம் வேணும். படிக்கிற பசங்களாம் செஞ்சால் நல்ல கல்வி நல்லாயிருக்கும், சிறப்பான ஒரு கல்வியை கொடுக்கும் அது. அதனால் நீங்கள் இது மாதிரி செய்து பார்க்கலாம். ரொம்ப விஷயம், நீங்கள் விரைவில் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.